என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல.
கரெக்டான இடத்துல தான் அசம்பிள் ஆயிருக்கீங்க.
அதெல்லாம் கரெக்டாக அசம்பிள் ஆயிட்டோம் தல.
மிஸ் பண்ணிடாதீங்க.
ஒரு வண்டியை கூட விடாம பார்த்துட்டு இருக்கேன், மிஸ்ஸே ஆகாது.
மிரட்டுங்க. மிரட்டுற மிரட்டல அடுத்த ஃப்ளைட்டு பிடிச்சி அவன் ஓடணும்.
சரி தல, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ ஃப்ரீயா விடு. டேய், காளி என்ன மிரட்டினா மட்டும் போதுன்னு சொல்றாரு.
The city is beautiful, you know. The people are nice.
Yes, yes.
And but the climate is terrible.
But the climate is very humid. Unbearable heat. Very hot and humid.
Meeting போவோம் பார்த்துக்கணும், அவள் தானே. எதுக்கு பாண்டி மேலே 5 கொடுக்க சொல்லு, முடிச்சு விட்ருவோம்.
டேய் எதுக்குடா, சொன்னதை மட்டும் செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். பொருள்லாம் ரெடியா இருக்குல்ல?
அதெல்லாம் இருக்கு, எக்ஸ்ட்ரா இருக்கு, உனக்கு வேணுமா?
இல்லை இல்லை, நீயே வச்சிரு, தேவைன்றப்போ வாங்கிக்கிறேன். டேய் அந்த வண்டி தான் நினைக்கிறேன், வா போய் நிறுத்தலாம். வா வா வா, நிறுத்து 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 நிறுத்து
ஆ ஆ ஏய் நிறுத்து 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 நிறுத்து. ஆ ஏய் நிறுத்து.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க நிறுத்துங்க.
What is this? Who is he? Something fishy. What the hell is happening here?
She.
What do we do now? Yeah, I'm quite frightened. What is happening here?
ஏய் வா வா, கீழே இறங்கு, வா கீழே இறங்கு.
What do you want? Hey, why are you stopping us?
ஏய் இறங்குன்ற, என்ன பேசிக்கிட்டே இருக்க? இறங்கியா கீழே. போ போ போய் அங்கே நில்லு போ.
Hey, what's happening here?
போன்றல. யோ போயா போயான்ற, போ.
Why do you want me to get out?
ஏய் வா, ஏய்
Who are you, man? What's
ஏய்
வா வா,
going on?
சத்தம் ஒன்றும் வந்து நில்லு.
போ. ஆ நில்லு.
What's happening here? What do you
என்னையா
ஏய்
people want from us? What do you
உளறீங்க?
பார்த்து.
want actually?
Ah
ஏய்
Tell us. உங்களுக்கு என்ன வேணும், man?
ஏய் இந்த பாரா தமிழ்
ஏய்
யாரா நீங்க?
பேசுறானுங்க. ஏய் யாரா நீ?
ஏய் என்னடா வேணா?
போடா போடா, போட்டனா போடான்றல்ல, ஓடி
போடா போடா.
What do you want, man?
போயிடு.
Come on, tell us.
ஏய் ம்
We have to go for a meeting. Ponni Mill meeting. Yes, yes.
Aha, no Ponni mill meeting.
Why? It's a very urgent meeting.
Oh no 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 no, Ponni mill meeting cancel. Ponni mill meeting போனா உங்களுக்கு shooting.
No, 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 we have
No, don't threaten us.
ஏய்
to. Let us go.
We have to go.
Meeting cancel Cancel.
I'll call the police.
ஏய் போனை புடுங்கடா.
அடிங்க.
Hey, hey,
ஏய் புடு.
ஏய் போனை குடுறா
my phone. Hey,
போன.
குடுறா போனை.
my phone, man.
My mobile.
ஏய் அமைதியா இரு, போட்டு தள்ளிடுவோம் உன்னை.
Give it back.
கிளம்புங்க கிளம்புங்கன்றான்ல,
No, we can't go.
ஏய்
You can't go.
போடான்ற, சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு போங்க.
ஓ
Hey, who are you people?
ஆ போ போ, ஏறு போ.
டேய் போடா, டேய் போடான்ற,
Hey,
ஏய் போடா, போ போ, ஏறு.
வண்டியில ஏறு ஏறு உள்ள போ உள்ள, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
what do these people want?
ஏய் வண்டி ஏறா, இந்த சைடே உங்களை பார்க்கக்கூடாது, அப்படியே ஓடி போயிருங்க. வந்துட்டானுங்க மீட்டிங்னு.
ஆ வேற லெவல்ண்ணே.
ஃபாரின் கிளையண்ட்டிட்ட பேச வச்சு என்னை மாட்ட விடலான்னு பார்க்குறீங்க. ஃபாரின் கிளையண்ட்லாம் நேற்றே ஃப்ளைட் ஏறிட்டானுங்க. பாவம் இதுங்க அவனுங்க வருவானுங்க வருவானுங்கன்னு வாசலையே பார்த்துட்டு இருக்குதுங்க.
என்ன மேனேஜர் சார், இன்னுமே அவங்கள காணோம்?
இப்போ கூட ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் not ரீச்சபிள்னு தான் வருது மேடம்.
நான் பண்ண நம்பர் கூட இப்போ சுவிட்ச் ஆஃப் தாம்மா இருக்கு.
இப்படியே நைட் வரைக்கும் அவங்களுக்காக தேவடுக்காக போகிறோமா?
இல்லை இல்லை, இதுக்கப்புறம் அவங்க வரத்துக்கு சான்ஸே இல்லை. மீட்டிங்கை கேன்சல் பண்ணிக்கலாம். ச்சே, இது காளியா என் வீட்டுக்காரான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான நல்ல சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சே.
உன்னோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது பொன்னி. பிஸ்னஸ் போயிடுச்சேன்ற வருத்தம் உனக்கு இல்லை. இங்கிலீஷ் பேசுனா இவனை பிடிச்சிடலாமே, நீ போட்ட கணக்கு மிஸ் ஆயிடுச்சு. அந்த கவலை தான் உனக்கு. வடை போச்சேன்ற கவலை. Better luck next time. Ponni, 10 கோடி ரூபா பிஸ்னஸ் போயிடுச்சேன்னு சூர்யா ஃபீல் பண்ணுறான். அவனுக்கு ஆறுதலாக 4 வார்த்தை சொல்லு.
நீங்கள் அவங்க கிட்ட பிஸ்னஸில் எப்படி பேச போறீங்கன்னு கற்றுக்கிற ஆர்வம் தான்ப்பா. விடுங்க, எனக்கு அந்த லக்கு இல்லை.
விடுப்பா, ஜெர்மன்காரன்லாம் ஜப்பான்காரன், ஜப்பான்காரன்லாம் ஃப்ரெஞ்சுக்காரன், யாராவது ஒருத்தர் பிஸ்னஸ் டீல் பேசத்தானே போகிறோம். பொன்னி, கூடி சீக்கிரமே அடுத்த பிஸ்னஸ் மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணு. ஏன்னா நான் எப்படி பிஸ்னஸ் டீல்லாம் பேசுவேன்னு பார்க்கறதுக்கு அவன் ரொம்ப ஆர்வமாக இருக்கான். அவன் ஆசைப்படல, நீ தானே ஆசைப்பட்ட. வச்ச இல்லை ஆப்பு. சரி, ஆரம்பிக்காமையே மீட்டிங் முடிஞ்சு போச்சு, கிளம்பலாமா?
ம், சரி.
என்ன பொன்னி, ஃபாரின் கிளைண்ட்ஸோட அந்த மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதா? ரிசல்ட் என்ன? அது ராஜாராமா இல்ல காலியா?
ஐயோ அக்கா, எங்க மீட்டிங்கே நடக்கல.
வாட்? என்ன சொல்ற பொன்னி?
ஆமாக்கா, அந்த ஃபாரின் கிளைண்ட்ஸ் வரவே இல்லை. கடைசியில மீட்டிங்கை கேன்சல் பண்ண வேண்டியதாயிடுச்சு.
ஓ, ஐ சி.
அப்ப மீட்டிங்க்கு வரக்கூடாதுன்னு ஃபாரின் கிளைண்ட்ஸை யாரோ த்ரெட்டன் பண்ணிருக்காங்க. மேபி அது காலியா இருக்கிற பட்சத்துல அவன் தான் பண்ணிருப்பான். அவன் சாதாரண ஆள் இல்ல, வெரி கிளவர்.
சரிக்கா, நான் வேணா இது விஷயமா நேர்ல வந்து உங்களை மீட் பண்ணி பேசவா?
No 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 no. நாம அவனை சந்தேகப்படுறோங்கிற விஷயம் இந்நேரம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். நிச்சயமா அவன் உன்னை ஃபாலோ பண்ணுவான். ஃபோன்ல பேசுறது தான் பெட்டர். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு நான் உனக்கு ஃபோன் பண்றேன்.
சரிக்கா, நான் ஃபோன்லேயே டீட்டெயில்ஸ் பேசுறேன். வச்சிடுறேன்.
ஸோ சதி ஆலோசனையெல்லாம் இனி ஃபோனில் தான் நடக்குமா? நடக்கட்டும் நடக்கட்டும், நமக்கும் அதுதான் நல்லது.
என்னங்க அப்பவே வீட்டுக்கு போறதா சொன்னீங்க, இன்னும் போல?
ஆமாம், போல.
ஏன், என்னாச்சு?
ஏன் பொன்னி, இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் சந்துரு போய் பாத்தியா, பேசினியா?
இல்ல, போய் பார்க்கல.
சரி, சம்மந்தி வீட்டுக்கு போய் நம்ம மருமகளையாவது பாத்தியா? என்ன பொன்னி, என்ன இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருக்க? சந்துரு பண்ணது மிகப்பெரிய தப்பு, மன்னிக்க முடியாத தப்பு. அன்னைக்கு மாணிக்கம் வீட்டுக்கு வந்து நாக்க பிடிங்கிற மாதிரி என்னென்னமோ பேசிட்டு போனான்ல, அந்த கோவத்தில் தான் நான் அவனை வீட்டை விட்டு வெளியே விரட்டி விட்டேன். வெளியே விரட்டி விட்ட நானே எப்படி போய் அவன்கிட்ட பேச முடியும்? அதனால நீ தானே போய் பேசியிருக்கணும். நீயும் போய் பேசலனா அவன் மனசு உடைஞ்சு போயிட மாட்டான். ஆ, குழம்புறா, காலியா இருந்தா இவ்வளோ பொறுப்பா அக்கறையா பேச மாட்டானே அப்படின்ற கன்ஃபியூஷன் வந்துருச்சு. இதுதானே எனக்கு வேணும். என்ன பண்ணி பேச மாட்டேங்கிற?
ஒன்றும் இல்லை, நீங்க சொன்னது கரெக்டு தான். நான் போய் சந்துருவை பார்க்குறேன்.
ஆ பொன்னி, பசங்க தப்பு பண்ணா அப்பா கண்டிப்பாரு. அப்போ அம்மா அன்பா பேசி ஆறுதல் சொல்லணும். அப்பதான் ஒரு குடும்பம் பேலன்சிங்கா இருக்கும். ஓ, நான் உன்னை திட்டினப்ப நீ உன் பையன் வீட்டுக்கு போய் கொஞ்சம் கொலாவிட்டு இருக்கல.
என்னடா பழைய கதையெல்லாம் பேசுறானேன்னு மொழிக்கிறா. சும்மாவா? எல்லாம் உன் புருஷனோட டைரிமா. அந்த டைரியை கரைச்சி குடிச்சிருக்கோம்ல. என்ன பாக்குற?
ஆ, ஒன்றும் இல்லைங்க.
போய் பாரு. சந்துருவை மட்டும் இல்லை, மருமக ஸ்வேதாவையும் போய் பாரு. ஓ, மருமக மட்டும் இல்லை, நம்ம மகன் மாதிரி தான்.
ம்.
அந்த வக்கீலோட சேர்ந்துக்கிட்டு எனக்கே பரீட்சை வைக்கிறியா? இதுதான் என்னோட பதில் அட்டாக். இந்த 10 வரி டைலாக் உன்னை பாடா படுத்துதில்ல, மண்டைய பிச்சிக்க வைக்குதுல்ல. நான் காளியடி.
என்ன பொன்னி?
அக்கா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குக்கா.
என்ன குழப்பம்?
இல்லக்கா, இங்க இருக்கிறது கண்டிப்பா காளியா இருக்காது.
ஏன் திடீர்னு இந்த முடிவு?
ஆமாக்கா, இப்ப அவர் என்கிட்ட மனசு விட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. அப்போ சந்துருவை பத்தியும் பேசினாரு. அவரு சந்துருவை வீட்டை விட்டு அனுப்புனதுக்கு ரொம்ப மனசு வருத்தப்பட்டதா சொன்னாரு. இன்ஃபேக்ட் என்கிட்டயே சந்துருவை நீ நேர்ல போய் பார்த்துட்டு வான்னு சொன்னாருக்கா. இதெல்லாம் கூட இப்ப நடந்ததுதான். சூர்யாவை இதுக்கு முன்னாடி அவர் வீட்டை விட்டு அனுப்புனார்லக்கா, அத பத்திலாம் கூட என்கிட்ட பேசினாருக்கா. ஆமாக்கா, எப்போ இத பத்திலாம் அவர் பேசினாரோ அவரு காலியா இருக்க முடியாதுக்கா.
நான் தான் அவன் ரொம்ப கிளவர்னு சொன்னேன்ல. இன்னொரு ஆளா நடிக்க வரவன் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுதானே வருவான். சரி, நீ ஒண்ணு பண்ணு. நாளைக்கு அவன்கிட்ட ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை காட்டி உங்க சைன் தேவைப்படுதுன்னு கேளு. அவன்கிட்ட சைனை வாங்கு.
சைனா அக்கா?
கையெழுத்து கையெழுத்து காட்டி கொடுத்துடும்ல. இந்த தடவை அவன் தப்பிக்கவே முடியாது. அவன் காலினா கையெழுத்து போட மாட்டான். முடியவே முடியாதுன்னா அடம் பிடிப்பான். ஆனா நீ அவனை விட்டுடாத, எப்படியாவது போட வச்சிடு. அப்படி அவன் போட்டுட்டா அப்புறம் நிச்சயமா மாட்டிடுவான்.
சரிக்கா, நான் அந்த மாதிரியே பண்றேன். சரி.
அடாடாடாடா, நேத்து தான் ஆஃபீஸில் வேலை, திரும்ப ஆஃபீஸ் வாங்க ஆஃபீஸ் வாங்கன்னு கம்பல் பண்ணிட்டு இருக்க. என்ன ஃபாரினர்ஸோட டீல்ஸ் பேசணுமா, பிஸ்னஸ் பேசி முடிக்கணுமா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, முதல்ல உட்காருங்க உட்காருங்க. நேத்துக்கே நீங்க ஆபீஸ்க்கு வந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சந்துருவை பத்தி பேசி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கல்ல. இப்ப நான் உங்களை தனியா வீட்டுல விட்டுட்டு வந்தா என்ன பண்ணுவீங்க? திரும்பவும் அதே தான் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கு பதில் ஆபீஸ்க்கு வந்தா கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கலாம்ல, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன். எனிவே, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
நம்ம வீசின பாலை நமக்கே திருப்பி அடிக்கிறா. நைட்டு அந்த வாணி கூட ஏதோ டிஸ்கஸ் பண்ணியிருக்கா. அவங்களோட நேத்து பிளான் ஊத்திக்கிட்டதால இன்னும் காண்டா இருப்பாங்க. அதனால இப்போ அதை விட ஸ்ட்ராங்கான பிளான் ஏதாவது போட்டிருப்பாங்க. என்ன பிளானா இருக்கும்னு பார்க்கலாம்.
ம், இந்தாங்க, இதுல ஒரு சைன் பண்ணுங்க. இதுக்காக தான் உங்களை ஆஃபீஸ் கூட்டிட்டு வந்தேன். ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. அப்போ இது காளிதானா?
எதுக்கு இது?
ஆ, ஒன்றும் இல்லைங்க. நம்ம சிஸ்டர் கன்சர்ன் இருக்குல்ல, ராஜாராம் கெமிக்கல்ஸ், அதோட லைசன்ஸை ரெனியூவல் பண்ணணும். இதுல மட்டும் நீங்க மட்டும்தான் சைன் பண்ண முடியும். உங்களுக்கு பதிலா நான்லாம் பண்ண முடியாது. அதுக்கு தான் சைன் பண்ணுங்க.
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே. சரி, சமாளிப்போம். அதெல்லாம் சைன் போட முடியாது.
ஏன்?
இன்னைக்கு என்ன நாள்? செவ்வாய்க்கிழமை. நாள் நல்லா இல்லை, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
வாணி அக்கா சொன்னது அப்படியே நடக்குதே. சைன் போட மாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? இல்லையே, இந்த கம்பெனி விஷயத்துல நாள் கிழமையெல்லாம் பார்க்க மாட்டீங்களே, என்ன திடீர்னு?
ஓ, ராஜாராம் அதெல்லாம் பார்க்க மாட்டானா? டைரியில் இதெல்லாம் இல்லையே. அப்படி நாள் கிழமை பார்க்காம நேற்று என்னாச்சு? 10 கோடி ரூபா லாஸ் ஆகி போச்சு. செவ்வாய் வெறுவாய், புதன்கிழமை நல்ல நாள். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அதனால இதை நாளைக்கே சைன் பண்ணிக்கலாம்.
இல்லைங்க, இந்த லைசன்ஸை ரெனியூவல் பண்றதுக்கு இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். இன்னைக்கு மட்டும் நீங்க சைன் பண்ணி அனுப்பலைன்னா கண்டிப்பா நம்ம லைசன்ஸ் கேன்சல் ஆயிடும். அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ் அலையும் போது லட்சக்கணக்கில் நமக்கு செலவாகும். அதனால நாள் கிழமையெல்லாம் பார்க்காம தயவு செஞ்சு இன்னைக்கே சைன் பண்ணுங்க.
நல்லா மாட்டினடா, வேற வழியே இல்லை, எஸ்கேப் ஆக முடியாது. இதுக்கு மேலே நம்ம பிடிவாதம் பிடிச்சா நம்ம காலி இல்லைன்னு இந்த நிமிஷமே கன்ஃபார்ம் ஆகிடும். கையெழுத்தை போட்டுருவோம். கையெழுத்து போட்டே ஆகணுமா?
ஆ, வேற ஆப்ஷனே இல்லை, நீங்க கையெழுத்து போட்டு தான் ஆகணும்.
என்கிட்ட பேனா இல்லையே.
இதோ இருக்கே. Thank you.
உங்க அப்பன் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டான். ஊர் போய் சேராத வழியில கஷ்டப்பட்டு நடக்க வேண்டான்னு அழுத்தம் திருத்தமா சொன்னான். அவன் சொன்னதுல எந்த தப்பும் இல்லைன்னு இப்போது புரிஞ்சுக்கிட்டியாடி?
மனசு உடைஞ்சு போய் போக்கிடம் இல்லாம நான் வீட்டுக்கு திரும்பி வந்தது இப்படி நக்கல் அடிக்கிறதுக்காக இல்ல?
அடியே அறிவு கெட்டவளே, நான் அந்த மாதிரி நக்கலும் பண்ணல, கிண்டலும் பண்ணல.
செத்த பொணமா வந்து உட்கார்ந்துருக்கேன், அதுல கூட நீ கல் எறிஞ்சு பாக்குறல்ல, அப்படிதானே கிழவி?
ஐயோ ஐயோ,
நாங்க இருக்கிற இடம் எப்பவுமே உனக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிற இடம்மா. நீ எதுக்காகம்மா இங்க செத்த பொணமா மாறணும்? எங்க வீட்டுக்குன்னு இருக்கிற ஒரே மகாலட்சுமி நீதாம்மா.
அப்பா,
எல்லாமே சரியாயிடுச்சுங்கிற மாதிரி தானே ரெண்டாவது வந்து பேக்கெல்லாம் எடுத்துட்டு போனேன். அப்புறம் என்னம்மா ஆச்சு? இப்படி செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி வந்து உட்காந்துருக்கியம்மா. சரி, அப்படி என்னதான் நடந்தது?
நீங்க ரெண்டு பேரும் தானே வீட்டை விட்டு வெளியே வந்தீங்க. அப்புறம் என்ன நீ மட்டும் இங்க வந்திருக்க? அவன் எங்கடி போனா?
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர போறேன்?
ஏய், என்ன உடனே குரல ஒசத்துற? அவன் எங்க போனான்னு கேட்டா தெரியலன்னு சொல்ல வேண்டியதானே?
மாப்பிள்ளை எங்கதாம்மா போனாரு?
என் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு போயிட்டாருப்பா.
அப்போ அவன் உன் கூட மனசு ஒத்து போய் வெளியே வரல, வேற எதுவோ பிரச்சனை நடந்திருக்கு.
பாத்ரூம் அசிங்கத்தெல்லாம் சொல்லவா முடியும்?
அவன் எப்படி அவளை ஏத்துக்கிட்டு இவ கூட வெளியே வருவான்? வேற ஏதோ வில்லங்க நடந்திருக்குதுமா.
அப்படிலாம் ஒரு வில்லங்கமும் நடக்கல. போலீஸ் சர்டிபிகேட் விஷயமும் மாமன் கோர்ட்ல பொய் சொன்ன விஷயமும் தெளிவா தெரிஞ்சதுனாலதான் ரெண்டு பேரையும் துரத்திட்டாங்க, அவ்வளவுதான்.
சரி, போனது போகட்டும். அவனுக்குன்னு இந்த ஊர்ல போக்கடை எதுவும் கிடையாது. கண்டிப்பா மாமான்ட்டு இங்கே தான் வருவான். அப்படியே வந்தான்னா கூட தயவு செஞ்சு உன் குட்டிச்சாத்தான் வேலையை அவன்கிட்ட காமிச்சிடாத.
இத பாருடி, பாண்டி சொல்றது சரிதான். முட்டாள்தனமா இனியும் நடக்காம இருக்கிறதா நமக்கும் நல்லது, குறிப்பா உனக்கும் நல்லதுடி. ஆ.
போதும், என்ன கொஞ்சம் விடுறீங்களா?
பொண்ணு விருப்பத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காத அப்ப கூடவே இருக்கிறேன்னு சொல்லி சொல்லி உசு பேத்தி விட்டுட்டு இப்ப சும்மா ஓரமா ஒதுங்கி நிக்கிற கிழவி. எல்லாம் என் தலை எழுத்து.
நான் அன்னைக்கே சொன்னேன், நியாயமா ஒரு விஷயத்துக்காக எவ்வளோ வேணாலும் போராடலாம். ஆனா ஒத்தே வராதுன்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கப்புறம் அதை தொங்கிட்டு சுத்துறது முட்டாள்தனம். மாப்பிள்ளை விஷயத்துல நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நான் விலகி வந்துட்டேன்.
ஏய், உங்க அப்பா சொல்றது 100க்கு 100 உண்மை.
ஆ சொல்லுங்க, வேலை முடிஞ்சதா?
Yes madam, over.
What's your opinion? Is both the same or not?
ரெண்டு கையெழுத்துக்கும் வித்தியாசம் இல்லை மேம். அதுக்காக ரெண்டு கையெழுத்தையும் போட்டது ஒரே ஆள்னு சொல்ல முடியாது மேடம். அதே சமயம் இதையே எவிடன்ஸாகவும் முன்வைக்க முடியாது.
Are you sure?
Yes madam.
Okay, thank you.
ஆ Vanika சொல்லுங்க, என்னாச்சு? அந்த எக்ஸ்பர்ட் கிட்ட சைனை காட்டுனீங்களா? அவரு நாம எதிர்பார்த்த மாதிரி தான் சொன்னாரா? இங்க இருக்கிறது அந்த ரவுடி பையன் காளி தானா? நம்ம சந்தேகப்பட்டது கரெக்ட் ஆயிடுச்சா?
ஏ பொன்னி, நீ ரொம்ப எக்ஸைட்டடா இருக்க. நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு.
சரி, பொறுமையாவே கேக்குறேன், சொல்லுங்க.
சிக்னேச்சர் எக்ஸ்பர்ட்டோட ரிப்போர்ட் நீயும் நானும் எதிர்பார்த்த ரிசல்ட் இல்ல. ரெண்டு கையெழுத்தும் ஒரே மாதிரி தான் இருக்கா.
அப்ப என்னக்கா சொல்றீங்க? இங்க இருக்கிறவரு என் ஹஸ்பண்ட் ராஜாராம் தானா?
Wait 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 wait. Court கேஸ்ல எல்லாம் ஒருத்தரோட கையெழுத்தை எவிடன்ஸா எடுத்துக்குவாங்க. ஆனா அது மட்டுமே கன்க்ளூசிவா எடுத்துக்க மாட்டாங்க. நான் சொல்றது உனக்கு புரியுதா?
ம், புரியுதுக்கா. ஆனா
இதே மாதிரி நிறைய முன்னுதாரணங்கள் இருக்கு. பல கேஸ்ல பக்கா கிரிமினல்ஸ் தத்ரூபமா அடுத்தவங்களோட கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க பிராக்டிஸ் பண்ணிருப்பாங்க.
காலியா இருக்கும்னு நாம சந்தேகப்படுற நபரும் ராஜாராம் போல சைன் போடுறதுக்கு அவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்கான். ஏ, நீயே சொன்னல சூர்யாவை வீட்டை விட்டு அனுப்புன பழைய கதையெல்லாம் கரெக்டா சொல்றானே. சோ இன்சிடென்ட்ஸ் மட்டும் இல்ல, சைனையும் பர்ஃபெக்டா போட பழகியிருக்கான்.
சரிக்கா, நீங்க சொல்ற மாதிரியே இருக்கட்டும். ஆனா நான் அவர்கிட்ட சைன் கேக்கும்போது ஏன் அவரு பதறிட்டு அதுல சைன் போட மாட்டேன்னு மறுக்கணும்? ஏன், எதுக்காக பயப்படணும்?
It is a valid point.
அக்கா, நிஜமாவே அவரு அந்த காளியா இல்லைன்னா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைல்ல.
இந்த இடத்துல அந்த வெல் ட்ரெயின்ட் கிரிமினல் கொஞ்சம் ஸ்லிப்பா இருக்கான். நாம அவனை சந்தேகப்படுறோன்னு தெரிஞ்சதுனால நம்மள கேலி பண்றதுக்காக அவன் அப்படி பயந்த மாதிரி நடிச்சிருக்கான். உனக்கு புரியுதா? முடிஞ்சா என்ன புடின்னு நம்மளோட அவன் கேம் விளையாடுறான். பட் இதெல்லாம் என்னோட யூகம்தான். அவன் ராஜாராமா இல்ல அவன் காலியான கண்டுபிடிக்க நமக்கு இன்னும் கிளியர் கட்டான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும்.
கையெழுத்து ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ இதுக்கு மேல வேற என்ன பண்ண முடியும்?
பொன்னி, எனக்கு இப்போ ஒரு முக்கியமான கேஸ் ஹியரிங் இருக்கு. ஒரு 2 நாள் வெயிட் பண்ணு. ஃபர்தரா என்ன பண்ணணும்னா நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். ஓகேவா?
ம், சரி, ஓகேக்கா, வச்சிடுறேன். ம்.
ஆ.